அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சோஃபியா. தொடர்ந்து நம்ம சேனலில் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் போக்குவரத்துகளில் எவ்வாறு அவமானப்படுத்தப்படுகிறார்கள் அப்படின்ட்டு பார்த்துட்டே இருக்கோம். நேற்று நான் வந்த பஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு பின்னாடி ஒரு பொண்ணு ஏறிட்டு இருந்துச்சு, பார்வை உள்ள பெண்ணு. அந்த பெண்ணை வந்து டிரைவர் கூப்பிட்டு அவருக்கு எதிரான ஒரு சீட்டில் உட்கார வச்சார். நான் ஏறி வந்துட்டு இருக்கும்போது வேறு யாருமே ஏறலை அதில். சரி, நான் அதையும் யதார்த்தமாக விட்டுட்டேன். அதுக்கப்புறமா நான் கையில் எடுத்து பாஸ் எடுத்து வச்சிட்டு இருக்கேன். டிரைவர் பார்த்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, பாஸ் எல்லாம் ஏன் இதில் ஏறுறீங்க, உங்களால் தான் பஸ்ஸு லேட் ஆகுது, டிக்கெட் போடுறதுக்கே டைம் ஆகுது அப்படின்னு சொன்னார். நான் அதுக்கும் அமைதியாக தான் இருந்தேன். அடுத்து அங்கேருந்து கண்டக்டர் வந்தார். கண்டக்டர் வந்துட்டு, பாஸா ஏன் எல்லாரும் ஒரே பஸ்ஸில் ஏறுறீங்கன்னு சொன்னார். இது 2-3 வாட்டி கேட்கவும் நான் சொன்னேன், ஏற்கனவே பாஸ் இதில் ஏறியிருக்காங்கன்னு எனக்கு தெரியுமா அப்படின்னு நான் ஒரு வார்த்தையை கேட்டேன். அதுக்கு அவர் என்ன சொன்னார், பாஸ் எல்லாருமே இதில் ஏறிடுறீங்க, இது பாயிண்ட் டு பாயிண்ட்டு, இந்த பஸ்ஸில் வந்து இப்படி ஏறிட்டா எங்களுக்கு எவ்வளோ லேட் ஆகுது, பாஸ் டிக்கெட் போடுறதுக்கு தான் லேட் ஆகுதுன்னு ஒரு 5 நிமிஷம் அந்த டிக்கெட்டை போட்டுக்கிட்டே இருந்தார். டிரைவரும் திரும்பி திரும்பி அதே வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருந்தார். பின்னாடியிலிருந்து ஒரு 4 பேர் கத்த ஆரம்பிச்சாங்க, ஏன் இவ்வளோ லேட்டாக எடுக்கிறீங்க பஸ்ஸு, எங்களுக்கெல்லாம் வேர்க்குது அப்படின்னாங்க. உடனே கண்டக்டர் சொல்கிறாரு, பாஸ்னால தான் லேட்டு, பாஸ் டிக்கெட் இருக்குது அப்படின்னு. உடனே பின்னாடி இருக்கிறவங்கெல்லாம் அவங்கள இறக்கி விடுங்க, இறக்கி விட்டுட்டு பஸ் எடுங்க, எங்களுக்கெல்லாம் வேர்க்குது அப்படின்னாங்க. எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் தெரிஞ்சுக்கணும், பாயிண்ட் டு பாயிண்ட் பஸ்ஸில் மாற்றுத்திறனாளிகள் ஏறக்கூடாது அப்படின்னு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா? அடுத்தது, ஒரு பஸ்ஸில் இத்தனை மாற்றுத்திறனாளிகள் தான் ஏறணும் அப்படின்னு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா? அப்படி ஒரு மாற்றுத்திறனாளிக்கு மேலே அதிகமான மாற்றுத்திறனாளிகள் ஏறினா அது வந்து இருக்கிற மாற்றுத்திறனாளிகளுக்கு தெரிய வாய்ப்பு இருக்கா, இல்லை இறக்கி விடணும்னு ஏதாவது இருக்கா? அடுத்தது எனக்கு தெரிய வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனால பஸ்ஸு லேட் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய இடத்துல அவங்களுடைய சொந்தக்காரங்களை ஏற்றுறதுக்காகவும் இல்லை மற்றவங்களோட பேசிக்கிட்டோம் மெதுவாக ஓட்டுறாங்க, இல்லை நிறுத்தி போட்டுட்டு. முந்தநேற்று ஒரு பஸ்ஸில் பார்த்தேன், ஒரு டிரைவர் தன்னுடைய மகனுக்காக 5 நிமிஷம் பஸ்ஸை நிறுத்திட்டு அந்த பையனை கூப்பிட்டு என்ஜின் மேலே படுக்க வச்சுக்கிட்டு வந்தார். ஸோ இந்த மாதிரி எல்லாம் விஷயங்கள் நிறைய நடந்துகிட்டு தான் இருக்குது. ஆனால் மாற்றுத்திறனாளிகள் ஏறும்போது மட்டும் இந்த மாதிரி விஷயங்களை பேசுறது ஏன்? அப்படி இந்த பாஸ்னால தான் பஸ்ஸு டிக்கெட் போடுறது லேட் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக எங்களுக்கு அதுக்கான ஒரு தீர்வை கொடுங்க. இந்த பஞ்சிங் கார்டு மாதிரியோ, இல்லை நாங்கள் வந்து ஸ்கேன் பண்ணிட்டு யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஏடிஎம் மாதிரியோ அதை ரீசார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணி, ஏன்னா கால் டிக்கெட்டில் நாங்கள் போகிறோம், மீதி இருக்கிற முக்கால் டிக்கெட்டை கவர்மெண்ட் எங்களுக்கு கொடுக்குது, தமிழ்நாடு அரசு எங்களுக்கு கொடுக்குது. அப்படின்னும் போது அந்த கால் டிக்கெட்டுக்கான தொகையை நாங்கள் ரீசார்ஜ் பண்ணி அந்த ஏடிஎம் கார்டை கொண்டு போயிட்டு கண்டக்டர் கிட்ட அந்த மிஷினில் ஸ்கேன் பண்ணுற மாதிரியோ ஏதோ ஒன்று மாற்றி கொடுங்க. தினம் தினம் இப்படி எல்லார் முன்னாடியும் அவமானப்படணும் அப்படின்றது ரொம்பவே மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வீட்லேயும் வெளியிலையும் வந்து மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னாலே கொஞ்சம் கேவலமாக தான் பார்க்குறாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எல்லா விஷயத்தையும் கடந்து பல போராட்டங்களை நம்ம கடந்து தான் இந்த மாதிரி வெளியில் வந்து வேலை பார்க்குறோம். வேலை பார்த்து பல விஷயங்கள் தெரிகிற எங்களுக்கே இந்த நிலைமை அப்படின்னா பாமர மக்களினுடைய நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஸோ இதுக்கு உரிய அதிகாரிகள் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா அந்த டிக்கெட்டை நான் இதில் என்க்ளோஸ் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த பஸ்ஸுடைய நம்பரையும் நான் சொல்கிறேன். நேற்று ஈவினிங் நடந்த விஷயம். அப்படி இந்த எங்களுக்கு டிக்கெட் போடுறதுனால தான் இந்த பஸ்ஸு எடுக்கிறதுக்கான டைம் வந்து லேட் ஆகுது அப்படின்னா கட்டாயம் எல்லா மாற்றுத்திறனாளிகளினுடைய சார்பாகவும் என்னுடைய கோரிக்கை ஒன்று தான். இந்த ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஜெராக்ஸ் எடுத்து ஒவ்வொரு வாட்டியும் கொடுத்து அதை அவமானப்பட்டு, ஏன்னா நம்ம பஸ்ஸில் ஏறி உட்காந்தோடனே டிக்கெட் போடுறதில்ல, பாதி தூரம் பஸ்ஸு போனதுக்கு அப்புறமா தான் டிக்கெட் போடுறாங்க. அதில் வச்சுக்க அப்படிங்கிறாங்க, ஒரு நீ வா போன்னு தான் பேசுகிறாங்க. இதெல்லாம் ரொம்ப அவமானமாக இருக்குது. மாற்றுத்திறனாளியாக பிறந்தது எங்களுடைய தப்பு கிடையாது, இது இயற்கையின் நீதி. இதுக்காக வந்து யார்ட்டையும் அவமானப்படணும் அசிங்கப்படணும்னு எங்களுக்கு அவசியம் கிடையாது. நாங்களும் எல்லாரும் மாதிரியும் படிக்கிறோம், நாங்களும் எல்லாரும் மாதிரியும் உழைக்கிறோம், நாங்களும் எங்களோட உழைப்பினுடைய பங்கை தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம், யார்கிட்டையும் பிச்சை எடுக்கல. அப்படின்னும் பொழுது இதை கண்டிப்பாக உரிய அதிகாரிகள் பார்த்து தீர்வு தரணும் அப்படின்ட்டு நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.